அதாவது கட்டுப்பாடாக இல்லாதனால தான் நோய் வந்தது. உணவுல கட்டுப்பாடாக இல்லாதனால தான் நோய் வந்தது. உணவுல மட்டும் இல்ல, நம்ம சிந்தனைகள்லையும் சரி, நம்ம யாருக்கும் உண்மையா இல்லை, அதனால தான் நோய் வந்தது. உண்மையா இருக்க முடியல, அதனால தான் நோய் வந்தது. இருக்கணும்னு நினச்சிருக்கலாம், ஆனால் நம்மளால் இருக்க முடியல. நம்ம எண்ணங்கள் எப்போவுமே யாருக்குமே உண்மையாக இருந்தது கிடையாது. அதனால தான் நோய் வந்தது. அது காரணம் என்ன தெரியுமா? உணவுல கட்டுப்பாடாக இல்லாதனால தான் நம்முடைய எண்ணங்கள் கட்டுப்பாடாக இல்லை. நம்ம சிந்தனைகள், நமது வாழ்க்கை முறையில் கட்டுப்பாடு இல்லை. யாருக்கும் நம்ம உண்மையாக இல்லை, நம்ம திமிராவே இருந்தோம். யாருக்கும் நம்ம அடங்கவே இல்லை. உறவுகளுக்கு அடங்கலை, அன்புகளுக்கு, அன்பு பாசத்துக்கு அடங்கலை. ஒரு ரவுடியை போல் நம்ம வாழ்ந்துட்டு இருந்தோம். அதனால தான் வந்து நோய்களே வந்தது. நல்லா கவனிச்சிங்கன்னா நோயாளியாக இருக்கிற அத்தனை பேரும் பார்த்தீங்கன்னா, இல்லையே நான் உறவுகளுக்கு கட்டுப்பட்டு தானே இருக்கேன், என் வீட்டுக்காரருக்கு கட்டுப்பட்டு தான் இருக்கேன், என் பொண்டாட்டி, ஒரு அடிமையாக இருந்திருப்பீங்க. ஒன்று ரவுடி போல் இருந்திருப்பீங்க, இல்லைன்னா அடிமையாக இருந்திருப்பீங்க. அடிமைத்தனம் வந்து கட்டுப்பாடு கிடையாது. பிடிக்காத ஒருத்தர்கிட்ட நீங்கள் அடிமையாக இருந்திருப்பீங்க. பிடிக்காத தொழிலை செஞ்சுருப்பீங்க. உங்களுக்கு அந்த தொழில் பிடிக்கல இருந்தாலும் அதை கஷ்டப்பட்டு செஞ்சுருப்பீங்க. இந்த மாதிரி பிடிக்காத ஊரில் வசிச்சிருப்பீங்க. அதுக்கு பேர் கட்டுப்பாடு கிடையாது, அடிமைத்தனம் அது. நான் யாருக்குமே அடங்க மாட்டேன், அது ரவுடிசம். இந்த ரெண்டும் தான். இது ரெண்டுமே கட்டுப்பாடு கிடையாது. நமக்கு பிடிச்சி நமக்கு நன்மை தருகிற ஒரு விஷயத்துக்கு நாம் கட்டுப்படுறது, இதுதான் வந்து கட்டுப்பாடு. ரவுடிசம் இல்லாமல் உறவுகளுக்கு உண்மையாக இருக்கிறது, மனசாட்சிப்படி வாழ்கிறது, நேர்மையாக வாழ்கிறது, இதுதான் கட்டுப்பாடு. அந்த மாதிரி கட்டுப்பாடாக இல்லாதனால்தான் நம்ம நிறைய விஷயங்கள் லஞ்சம் வாங்குறது, பண விஷயத்தில் நேர்மையாக இல்லாமல் இருக்கிறது, கணவனுடைய வருமானத்தில் வாழ்கிற பெண்கள், அது மாதிரி மனைவியை வந்து வேலைக்கு போக விடாமல் பரிதாபப்பட்டு வீட்டிலே இருக்க வச்சு அவளுக்கு சம்பாதிச்சு போடுற ஆண்கள், இதெல்லாம் வந்து கட்டுப்பாடு கிடையாது, கட்டுப்பாடின்மை. ஒரு கட்டுப்பாடுங்கிறது வந்து ஒரு சுதந்திரத்தை உள்ளடக்கியது, நேர்மை, உண்மை, இப்படி நம்பிக்கை, இப்படிப்பட்ட ஒரு விஷயங்களை உள்ளடக்கிய விஷயம். அப்போது அந்த மாதிரி கட்டுப்பாடாக நம்ம வாழாதனால தான் நமக்கு நோய்கள் வந்தது. அப்போ அந்த கட்டுப்பாடாக ஏன் வாழலை, நம்ம கட்டுப்பாடாக யோசிக்கல? ஏன்னா உணவில் கட்டுப்பாடு இல்லை. உணவு கட்டுப்பாடு தான் நம்ம கட்டுப்பாடாகவும் நேர்மையாகவும் வாழ்வதற்கும். உணவில் ஒரு நேர்மை இருக்கணும். நேர்மையான உணவுகளை சாப்பிட வேண்டும். அதுதான் வந்து காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், அப்புறம் மாமிசம், மீன், முட்டை, பால், தயிர், மோர், வெண்ணெய், இதெல்லாம் நேர்மையான உணவுகள்னு வச்சுக்கோங்க. மனிதர்களுக்கு நேர்மையான உணவுகள். ஆனால் அரிசி வந்து கோதுமை, கேழ்வரகு, இதெல்லாம் நேர்மையற்ற உணவு. இதை சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் நேர்மையாகவே இருக்க முடியாது, கட்டுப்பாடாகவே இருக்க முடியாது. அதனால் வந்து உணவில் அப்போ நோய்கள் வந்தது எதனால் காரணம்? கட்டுப்பாடாக இல்லாதனால தான் நமக்கு நோய்கள் வந்தது. இப்போ நோயாளிகளால் கட்டுப்பாடாக இருக்க முடியாது. ஏன்னா கட்டுப்பாடாக இல்லாதனால்தான் அவங்களுக்கு நோயே வந்துச்சு. ஒன்று அடிமையாக இருந்திருப்பாங்க, இல்லைன்னா ஒரு திமிரில் யாருக்கும் அடங்காமல் இருந்திருப்பாங்க. இந்த மாதிரி ரெண்டு நிலைகளில் இருக்கிறதுனால அவங்களுக்கு நோய்கள் வந்திருக்கும். அதனால் வந்து அப்போ நோயாளிகளுக்கு வேறு வழியே இல்லையா? அவங்க கட்டுப்பாடாகவே இருக்க முடியாதா? நோய்களின் பிடியில் மாட்டிட்டாங்க, இனிமேல் அவங்களால ஒழுக்கமாக இருக்க முடியாதா? கட்டுப்பாடாகவே இருக்க முடியாதா? அப்படின்னா அதுக்கு வழி ஒரு உணவு கட்டுப்பாடு. என்னென்னா நோய்களுக்கு காரணமான இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மைதா, வெள்ளைச்சீனி, நாட்டு சர்க்கரை, இந்த மாதிரி உணவுகளை தவிர்த்துருங்க. நூடுல்ஸு, பப்ஸு, பரோட்டா, இந்த மாதிரி உணவுகளை நீங்கள் தவிர்த்துட்டு மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், காய்கறி, பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள், இந்த உணவுகளை நீங்கள் சாப்பிடுங்கள். உங்கள் மனசு கட்டுப்பாடாக வந்துவிடும். உங்களுக்கு நோய்கள் குணமாக ஆரம்பித்துவிடும்.
ஏன்னா கட்டுப்பாடின்மை தான் நோய்களுக்கு காரணம். அப்போ கட்டுப்பாடாக வாழ்ந்தாலே உங்கள் நோய்கள் குணமடைய ஆரம்பித்து விடும். உங்ககிட்ட இருக்கிற திமிரு, அடங்காமை எல்லாம் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடும். அதுபோல் நீங்கள் அடிமையாக இருந்தால் கூட நீங்கள் வந்து அடிமைத்தனத்திலிருந்து வெளியேறி கட்டுப்பாடாக வாழ ஆரம்பித்து விடுவீர்கள். அதனால் நோயாளிகள், நான் நோயாளி ஆகிட்டேன், நோய் கட்டுப்பாடாக இல்லாதனால தான் எனக்கு நோயே வந்துச்சு, நான் அடிமையாக இருந்ததுனால தான் எனக்கு நோயே வந்துச்சு, அப்போ எங்களுக்கெல்லாம் விமோச்சனமே கிடையாதா அப்படின்னா விமோச்சனம் இருக்குது. மீன் சாப்பிட்லாம், முட்டை சாப்பிட்லாம், மாமிசம் சாப்பிட்லாம், காய்கறி, பழங்கள், கீரைகள், கிழங்கள், பயிர்கள், பருப்புகள், கடலை, காளான், இலைதழைகள் இதை சாப்பிட்லாம். ஆனால் அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மைதா, அது மாதிரி வெள்ளைச்சீனி, நாட்டு சக்கரை இந்த மாதிரி உணவுகளை சாப்பிட்றாதீங்க. சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் கட்டுப்பாடாக இருக்க முடியாது. இதை சாப்பிடவில்லை என்றால் அடிமைத்தனத்திலிருந்து விடுபட்டு கட்டுப்பாடாக இருப்பீர்கள். அடங்காமையிலிருந்து விடுபட்டு அடங்கி வாழ்வீர்கள். அடங்காமை, திமிரு, இதெல்லாம் இப்படி இரண்டு நிலைகள், நோய்களுக்கு காரணமான இரு நிலைகளிலிருந்து விடுபட்டு நீங்கள் கட்டுப்பாடாக வாழ்வீர்கள், ஒழுக்கமாக வாழ்வீர்கள், உண்மையாக வாழ்வீர்கள். அப்போ உங்களுக்கு வந்து ஆரோக்கியம் என்கிற பரிசு கிடைக்கும். நீங்கள் நம்பிக்கைக்குரியவராக செயல்படுவீர்கள்.